ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி வந்து kadalamaavu வச்சு சூப்பரான ஒரு டிஷ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பவுலில் பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து kadalamaavu சேர்த்துக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது வந்து நம்ம தோசை மாவு கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து இது நம்ம இட்லி பாத்திரத்தில் வந்து ஊற்றிக்கலாம். இது வந்து 10 to 15 minutes வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா கிடச்சிரும். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம தனியாக வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஃப்ரை பண்ணது வந்து தனியாக இருக்கட்டும். ஃப்ரை பண்ணும்போது லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ திரும்ப அதே பேனில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு உப்பு எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்துட்டு வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை வந்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரே மாதிரி கலந்து விட்டுருங்க. ஒரு 5 மினிட்ஸ் இதில் வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபைனலாக இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் சேர்த்துட்டு இதை வந்து இறக்கிடலாம். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா இந்த டிஷ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்தோடலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.